ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா காட்டுப்பாக்கம் மகரிஷி ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பைல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்ம சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக போட்டுட்ருக்க A to Z market சேனல்லேருந்து உங்களோட அன்பு பாரதி பேசுகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு two thousand square feet building, rate வந்து ஒன் டுவெண்ட்டிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு நல்ல ஒரு பெரிய ரேம்ப் அடிச்சிருக்காங்க. இங்கே ஒரு மெயின் கேட்டு நல்லா சூப்பராக எஸ்எஸ்ல வந்து போட்டு கொடுத்துருவாங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பார்க்கிங் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இது இருக்குங்க. ஸோ பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா சம்பு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ டி டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ரொம்ப கிளம்ஸியாக இல்லாமல் சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குங்க. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்ட் வேலை இருக்குது. ஸோ அதனால தான் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா செட்பேக் ஏரியா தாங்க. ஸோ செட்பேக் ஏரியா இந்த வீட்டுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து விட்டுருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு நல்ல ஒரு சேஃப்டி கேட்டு சூப்பராக ஒரு ஸ்ட்ராங்காக எம்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்கள் வந்து சேஃப்டி கேட் தாண்டோடனே மெயின் டோரு மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு கார்விங்ஸ் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. லாக்கும் வந்து பார்த்திங்கன்னா காத்ரேஜில் உங்களுக்கு லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதாங்க ஹாலு. ஹால் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. மேலே வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணி பக்காவான ஒரு ஸ்டைலில் ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் வந்து இந்த சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடிக்கு ஒரு பதினேழு அடி இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து வீடா இல்லை ஒரு குட்டி மாளிகையா அப்படின்ற லெவலில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வுட்டில் தான் இவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ திரும்பினீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டு, இந்த லைட் செட்டப்லாம் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக ஒரு குவாலிட்டியாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா தாங்க. இந்த டைனிங் ஏரியா மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் டைனிங் ஏரியா இருக்குங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஹால்லேருந்து ஒரு சின்ன பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து காட்டுறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருவாங்க.
இல்லை இங்கே ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டமாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சனுங்க. ஓப்பன் கிச்சனில் இந்த ஒரு லைட் செட்டப்லாம் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் ஓப்பன் கிச்சன் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சிம்னி செட்டப்போட உங்களுக்கு வந்து அருமையான மேலே வந்து லாஃப்ட்லாம் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. அற்புதமாக இருக்குங்க வீடு. நான் பொய்க்கு சொல்ல, நம்மளோ நம்மளோட சேனலில் இந்த மாதிரி ஒரு வீடு ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இது செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காரு. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸோ கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சனை விட்டு வெளில வர்றதுக்கு மனசே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஒரு நல்ல ஒரு பேர்டு இருக்கா மாதிரி ஒரு இதுவும் இருக்குங்க. ஸோ இது வந்து காமன் டாய்லெட்டு. இதோட டோரு நல்ல ஒரு டபிள்யூபிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு அழகாக பிரம்மாண்டமாக ஒரு அல்டிமேட் குவாலிட்டியில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸில் மேலே லாஃப்ட்டு எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃபுல்லாகவே வுட்டில் உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பீஷியஸான இதுதான். இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. வாங்க நம்ம ஹால் பார்த்துட்டோம். மேலே போயிட்டு மேலே இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்ப்போம். இது வந்து படிக்கட்டு கீழே ஒரு சின்ன ஒரு ஒரு செட்டப் வந்து உங்களுக்கு ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இன்வெர்டர் வச்சுக்கலாம், இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அது ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு படிக்கட்டுங்க. படிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ரயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட் வந்து உங்களுக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. மேலே வந்தோம்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹால் தாங்க பார்க்குறோம். இது ஒரு மினி ஹால் மாதிரி இருக்குது. இல்லை ஒரு ஹோம் தியேட்டர் செட்டப்பு அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு மினி ஹால் மாதிரி இருக்குங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இதுதான் பெட்ரூமு. பெட்ரூமில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினேழுன்ற மாதிரி. மேலே இருக்க பெட்ரூம் எல்லாமே பெருசுங்க, ரொம்ப ரொம்ப பெருசு.
நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. இதில் வந்து வார்ட்ரோப் இருக்குது. இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் வச்சுருவாங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பெட்ரூமோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. ஸோ வந்து சொல்லுவாங்கள்ல ஒரு சில பேர் வீடு சும்மா மிரட்டுதுன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி மிரட்டுதுன்ற குவாலிட்டியில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டபிள்யூபிசி டோரு இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமில் நல்லா சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இதோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து ஒரு பெட்ரூம் பார்த்தோம். இது வந்து இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஒரு சூப்பராக ஒரு குவாலிட்டியாகவே உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு டீசென்ட் லுக்கில் இருக்குங்க. இதுதான் பெட்ரூமு. மேலே இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருக்காங்க. வார்ட்ரூப்லேயே இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வெர்டிக்கல் லைன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. மேலேயும் லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே ஸ்பாட் லைட்லாம் போட்டு சும்மா மிரட்டுது. இது ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு டபிள்யூபிசியில் டோர் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு வந்து உள்ள ரெஸ்ட் ரூமு. இதுலேயும் சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனிக்கு டோருங்க. இது வாட்டர் ப்ரூஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட்டும் நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பால்கனி. பால்கனி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பால்கனி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரோடு நியர்பை போனீங்கன்னா மாங்காடு போயிடலாங்க. டைல்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இல்லை த்ரீ டி டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அல்டிமேட் குவாலிட்டியால் ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய வீடுங்க வந்து போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த பங்களாவை இன்னும் கொஞ்சம் வேலைலாம் பெண்டிங் இருக்குது, அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.